நேற்று மதியத்துக்கு மேலே ஒரு வீடியோ வைரல் ஆகுது. ஒரு பக்கம் மக்கள் எல்லாம் கூட்டமாக நின்று கத்திக்கிட்டு இருக்காங்க, கதறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ரெண்டு பேர் வயிற்றை பிடிச்சி துடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரில, ஆனால் கூ துடிச்சிட்டு இருக்காங்க, வலியால் வயிற்றை பிடிச்சிட்டு இறுக்கி துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த செய்தி வந்த கொஞ்ச நேரத்துக்கு பிறகு கள்ளக்குறிச்சியோடைய மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் ஒரு செய்தியை வெளியிடுறாரு. இந்த மாதிரி இதே மாதிரி சிம்டம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர் வேறு வேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று வலி, அதன் பிறகு வலிப்பு, இதன் காரணமாக வந்து இது மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்குது, இதனால் அவங்க இறந்துருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வெளியிடுறார். ஆனால் ஒரு செய்தியை வெளியிட்டதுக்கு அப்புறமா இன்னொரு செய்தி வருது. கள்ளக்குறிச்சியில் இவங்க இறந்ததுக்கான உண்மையான காரணம் இந்த வலிப்பு நோயோ வயிற்று வலியோ கிடையாது, கள்ளச்சாராயம் அப்படின்ட்டு. ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு பேர், இரநூறு பேர்த்துக்கு மேலே ஜிப்மர், புதுச்சேரி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த நாலு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இரநூறுக்கு அதிகமான பேர், இரநூறு பேர்த்துக்கு மேலே சாராயம் குடிச்சு சாக பொழைக்க இந்த நாலு ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்து முப்பத்தஞ்சுக்கு அதிகமான நபர்கள் வந்து இறந்ததாக செய்தி வந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்றது தெரில. எவ்வளோ பேர் வந்து இன்னும் கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படின்றதும் சரியான தகவல் இன்னும் வெளியே வரல. தோராயமாக வந்து முப்பத்தஞ்சு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முப்பத்தஞ்சு பேருமே வந்து இந்த கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள். இந்த கண்ணுக்குட்டிக்கு எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து லட்ச ரூபா காசு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அரசாங்கத்துலேருந்து கண்டிப்பாக கண்ணுக்குட்டிக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கன்ஃபார்ம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா கன்ஃபார்மு, என்னடா பத்து லட்சம், யாரா அந்த கண்ணுக்குட்டின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த கண்ணுக்குட்டி அப்படின்றவன் தான் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி கள்ளக்குறிச்சிக்கு மத்தியில் சிட்டியில், அதாவது போலீஸ் ஸ்டேஷன் ஒரு பக்கம், கோர்ட்டு ஒரு பக்கம், எஸ்பி ஆஃபீஸ் ஒரு பக்கம் எல்லாம் இருக்கும்போது நடுவாப்பில் சும்மா நடுவாப்பில் வச்சு அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்றுருக்கக்கூடிய ஒரு கள்ளச்சாராய வியாபாரி அவன் தான் வந்து இந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற ஒரு ஒருத்தன். இரநூறு குடும்பம் இன்னைக்கு சாக பொழைக்க கிடக்குது. அதற்கு காரணம் யாரா அப்படின்னா இந்த இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சின கண்ணுக்குட்டி அப்படின்ற ஒருத்தன். இவனுக்கு யாரா வந்து பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க அப்படின்னா நிவாரணம் கொடுப்பாங்க அரசாங்கத்தில். போன வருஷம் வந்து எக்கியார் குப்பம் மரக்காணத்துக்குள்ள இதே மாதிரி ஒரு சம்பவம், இருபத்தி ரெண்டு பேரோ இருபத்தி மூணு பேரோ இறந்து போனாங்க. அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு காசு கொடுத்தாங்க, நிவாரணம் கொடுத்தாங்க திமுக. அதில் ஒரு ஊத்து என்ன அப்படின்னா, சாராய காய்ச்சினவனும் அதில் குடிச்சிட்டு போய் அட்மிட் ஆனான், அவனுக்கும் வந்து நிவாரணம் கொடுத்தாங்க. அதுதான் வந்து விடியா மாடல் அரசினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை. அப்படி பார்க்கும்போது வந்து நம்ம கண்ணுக்குட்டி தானே வந்து இப்போ சாராயம் காய்ச்சிருக்காரு, அவருக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நிவாரணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இரநூறு குடும்பம் இன்னைக்கு அனாமத்தாக வந்து நிற்கிதுங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில்.
இதற்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய வியாபாரம். பாருங்க, அந்த பெல்ட்ல இருக்கக்கூடிய மாவட்டங்களில் போன வருஷம், அதாவது விழுப்புரத்தில் போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் மரக்காணம் மெக்கியார் குப்பத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போகிறாங்க. ஆனால் அந்த ஒரு நிகழ்விலேயே, அந்த ஒரு சம்பவத்திலேயே இதை வந்து இந்த விஷயத்தெல்லாம் இந்த கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்கணும்னு நினச்சிருந்தா இவ்வளோ தூரம் அந்த விஷயம் வளர்ந்துருக்குமா அப்படின்றது இன்னைக்கு இவ்வளோ பெரிய சேதாரம், உயிர் சேதாரங்கள் நடந்திருக்காது. இரநூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காது. அன்னைக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதன் பிறகு இப்போ அதே மாதிரி இன்னொரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கு. அதாவது இந்த பழைய வீடியோக்கள்லாம் அந்த பசியாலும் பட்டினியாலும் சில நாடுகளில் வந்து சுருண்டு விழுந்து இறந்து போகிறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இப்போ வந்து இது மாதிரி கண்ணு முன்னாடி உயிர்கள்லாம் துடி துடிச்சு இறந்து போகிறத பார்க்கும் பொழுது என்னடா ஆச்சு இது அப்படின்ற மாதிரி அவ்வளோ கொடூரமாக இருக்குங்க. இப்படி தான் வந்து இந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரு விஷயம் இவ்வளோ தூரம் வந்து தலைவிரிச்சு ஆடுது அப்படின்றது ஒன்றுமே விளங்கலை. அந்த அளவுக்கு வந்து சுதந்திரமாக தைரியமாக, ஏங்க இவ்வளோ ஒரு இரநூறு பேர் சாராயம் குடிக்கிறான் அப்படின்னா ஒரு சந்துக்கடை இருக்குது அப்படின்னா கூட அது போலீஸ்காரனுக்கு தெரியாமல் இருக்கிறது இல்லை, கரெக்டாக மாமூல் போயிடுது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு இரநூறு பேர் குடிச்சிருக்காங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் எவ்வளோ பேர் குடிச்சிருப்பான், எவ்வளோ பேர் குடிச்சிட்டு இருந்திருப்பான். அப்படி இருக்கும்போது அந்த லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல இந்த கள்ளச்சாராய புழக்கம் இருக்குது அப்படின்றது தெரியாதா? குறிப்பாக வந்து அந்த காவல் நிலையத்துக்கு தெரியுமா தெரியாதா? அதாவது இதில் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் வந்து மிக சிரிப்புக்குரிய ஒரு விஷயம், செம்ம கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லுவேன். நேற்று இந்த சம்பவம் வந்து வெளியானதுக்கு அப்புறமா கலெக்டர் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா முதலமைச்சரே வந்து டைரக்டாக வந்து டைரக்ட் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சர்வன்குமார் வந்து வேற இடத்துக்கு மாத்துறாங்க, எஸ்பியை வேற இடத்துக்கு மாத்துறாங்க, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய எஸ்ஐ அவங்க இவங்க எல்லாத்தையும் தூக்கி மாத்துறாங்க. எதுக்கு மாத்துனாங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு சம்பவத்தை நடந்துரு நடந்துருச்சு, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்றதுக்காக அவங்கள தண்டிக்கணும் அப்படின்றதுக்காக கூட மாற்றிருக்க மாட்டாங்க. ஏன் இப்படி ஒட்டு மொத்தமாக பொசுக்குன்னு ஒரு கொ கொத்தா வந்து இப்படியே எல்லாம் செத்து போயிட்டாங்க, கள்ளச்சாராயத்துமே குடி செத்து போயிட்டாங்க அப்படின்னா நாங்கள் விற்கிற க சாராயம், அதாவது டாஸ்மார்க், அதில் எப்படி நாங்கள் கல்லா கட்டுறது? ஆனால் குடிச்சிட்டு உடனே சாகக்கூடாது. ஆனால் அதை குடித்தா வந்து மொல்ல மொல்ல தான் சாவுவான். ஆனால் வந்து டெய்லி வந்து அவன் வேலைக்கு போவான், கொண்டு வந்து காசை கொடுப்பான், குடிப்பான். குடிக்காமல் இருந்தாலும் செத்து போயிடுவான், அது வேறு விஷயம். அதை குடித்தாலும் செத்து போயிடுவான். ஆனால் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி ஒட்டு மொத்தமாக குடிக்கிறவன் எல்லாத்தையும் கொன்று போட்டீங்கன்னா நாங்கள் எப்படா பொழப்பு நடத்துறது, என்னையா ஆட்சி நடத்துறீங்க, என்ன நிர்வாகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தான் கலெக்டரை திமுக, அதாவது இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, எஸ்பியும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு நடவடிக்கையாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்குதோ இல்லையோ உடனே இந்த கள்ளச்சாராயத்தால் வந்து யாராவது செத்து போயிட்டாங்க அப்படின்னா குடிச்சு உடனே வந்து நிவாரணம் அறிவிச்சிடுறாங்க. பத்து லட்ச ரூபா வந்து நிவாரணம் அப்படின்னு சொல்லி ஒரே ரேட்டு பத்து லட்சம் அப்படின்ற மாதிரி ஒரு நிவாரணத்தை அறிவிக்கிறாங்க. இரநூறு குடும்பங்க, இரநூறு குடும்பம். இந்த இரநூறு குடும்பத்துடைய வாழ்க்கை நாசமாக போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதில் அப்பா இல்லாமல் எத்தனை பேர், அம்மா இல்லாமல் எத்தனை பேர், அப்பா அம்மா இல்லாத எத்தனை பேர், இதில் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டது யாரா அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க.
அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், மனைவிமார்கள், இப்போ குடிச்சிட்டு ஆம்பளை ஒருத்தன் செத்து போயிட்டான் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பொம்பளை எப்படி அந்த குடும்பத்தை காப்பாற்றும்? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க எப்படி காப்பாற்றப்படுவாங்க? படிக்கிற பசங்க எப்படி படிப்பாங்க? ஆனால் இரநூறு குடும்பம் வந்து இப்படி நடுத்தருவில் நிற்கிது அப்படின்னா அதற்கு நிர்வாக அலட்சியம் தாங்க காரணம். என்ன சொல்றதுன்னு தெரியல, இவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு கொடூரம் கொடூரம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. சேலம் ஆகட்டும், கள்ளக்குறிச்சி ஆகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், பாண்டிச்சேரி ஆகட்டும், நாலு ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இது மாதிரி வந்து இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு அட்மிட் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் மருந்து, அந்த மருந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லையுமே இல்லையாம். அதனாலேயே பலி எண்ணிக்கை அதிகமாகவும் ஆயிருக்கு. கள்ளக்குறிச்சியில் ஒரு நானூறு கோடி ரூபா மதிப்பீட்டில் வந்து அதிமுக வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலே கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் போதிய அளவிலான மருத்துவர்களை திமுக அரசு நியமிக்கலை. அந்த மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்கள், எக்யூப்மெண்ட்ஸ், எந்த ஒரு மருத்துவ கருவிகளையும் அங்கே வாங்கி வைக்கலை. இதனாலேயே வந்து பலியினுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு பேரோ முப்பத்தாறு பேரோ வந்து இப்போ வரைக்கும் இறந்துருக்காங்க. இரநூறு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும் போது இது இந்த எண்ணிக்கை எங்கே போய் நிற்கும் அப்படின்றது தெரியலைங்க. சென்னையில் ஒரு பக்கம் இந்த போதைப் பொருட்கள், நவீன போதைப் பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம், மெத்து அது இது அப்படின்னு சொல்லி கஞ்சா புழக்கம் தலைவிரிச்சு ஆடுது. இந்த பக்கம் என்னடான்னா வந்து கள்ளச்சாராயம் தலைவிரிச்சு ஆடுது, ஒரு பக்கம் ஆறா ஓடுது. இப்படி இருக்கும்போது வந்து திமுக வந்து ஏன் இது மாதிரி வந்து அலட்சியமாக மக்களுடைய உயிரை பார்க்குறாங்க அப்படின்றதும் ஒன்றுமே தெரியலைங்க. ஆனால் இதே இதே மாதிரியான ஒரு நிலை தொடர்ந்தது அப்படின்னா தமிழ்நாடு சுடுகாடாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க.